யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உலகில் உள்ள விலையேற பெற்றவையும் பிரகாசமுள்ளவையுமான கற்கள் நீண்ட காலங்களாக பூமியின் அடித்தளத்தில் முற்றிலும் அந்தகாரத்தில் கிடக்கும்போதுதான் அவ்விதம் உருவாக்கப்படுகிறது. அதே போல இன்று நாமும் கூட எவ்வளவுக்கு அதிகமாய் அந்த அந்தகாரத்தின் வழியாக செல்கிறோமோ அவ்வளவு அதிகமாய் நாம் அவருடைய மகிமைக்காக பிரகாசிப்போம். அந்தகாரமான இரவை வெற்றியுடன் கடந்து வந்தவர்களுக்காக கர்த்தர் பிரகாசமுள்ள விடிவெள்ளி நட்சத்திரமாக விடியற்காலத்தில் வருவார். தேவ பிள்ளைகளாய் இருக்கிற நம்முடைய காரியங்கள் அசாத்தியமானவையாக தோன்றும் ஒரு சில சூழ்நிலை தற்போது நம்மை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடும். நம்முடைய பிரச்சனைகள் அதிகமாகிக் கொண்டே இருக்கக்கூடும். ஆனால் அந்த பிரச்சனைகளின் மத்தியில் தேவன் கிரியை செய்து கொண்டிருக்கிறார் என்பதையும், எல்லாவற்றையும் நம்முடைய நன்மைக்காக மாற்றிக் கொண்டிருக்கிறார் என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே தேவ பிள்ளைகளாகிய நாம் இப்படிப்பட்ட சிந்தனையினால் பலப்படுத்தப்பட்டு திடனடைந்தவனாக திடனடைந்தவளாக முன்னேறி செல்ல வேண்டும். அப்பொழுது அவர் நமக்காக யுத்தம் பண்ணுவதை பார்த்து மகிழ முடியும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.